நிச்சயதார்த்தத்துல, அதாவது என்கேஜ்மெண்ட்ல நம்ம இந்த சடங்கெல்லாம் முதல் மிஸ் பண்ணிடவே கூடாது. ஃபர்ஸ்ட் ப்ரீ செரமனி ப்ரிப்பரேஷன்ஸ், வென்யூவை செட்டப் பண்ணணும், மாவாழை கட்டுறது, வாழை மரம் கட்டுறது, இதெல்லாம் முன்னாடியே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடணும். பழங்கள், இனிப்பு, சாரீஸ், என்கேஜ்மெண்ட் ரிங்ஸ் இதெல்லாம் முன்னாடியே நம்ம ரெடியா வச்சுக்கணும். இப்ப மெயினான சடங்கெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல கணபதி பூஜை. இப்ப எல்லாம் நேர இன்மை, வென்யூ காரணமா யாருமே இப்ப அதை ரொம்ப பண்றது இல்ல. அடுத்தது முன்னாடியே நீங்க குறிச்சு வச்சிருக்க டேட்டு, டைம், வென்யூ எல்லாத்தையும் ஐயரை வச்சு ரீட் பண்ணுவாங்க. அடுத்து மாப்பிள்ளை சைட்ல இருந்து பொண்ணுக்கு கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க, சாரி, ஜுவல்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. பொண்ணு போய் அதை மாத்திட்டு வந்துருவாங்க. இப்பதான் என்கேஜ்மெண்டோட கோர் செரமனி, ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு குடும்பமும் தாம்பூலம் மாத்திக்குவாங்க. கூடவே ஃபேமிலிக்குள்ள நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்க. பெரியவங்க கடவுள்கிட்ட மாப்பிள்ளை பொண்ணு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இப்பதான் ரெண்டு ஃபேமிலிக்கும் நடுவுல வெட்டிங் பிளானிங்கோட டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆகும். அப்படியே பேசிக்கிட்டே எல்லாரும் வாழை விருந்துக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் ஒவ்வொருத்த வீட்டுக்கும் ஒவ்வொரு விதமா மாறும். ஆனா ஜென்ரலா என்கேஜ்மெண்ட்னா இதெல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க.